அடுத்து என்ன செய்யறாரு? ஆண்கள் தலாக்கு என்று சொல்ற ஹதீஸை வந்து பெண்கள் தலாக்குக்கு வந்து ஆதாரமா காட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த ஹதீஸை பார்த்து போட்டிருக்கோம், புகாரின்னு போட்டிருக்கிறோம். கீழே என்ன எழுதிருக்கோம் பின்னாடி? பெண் அந்த எந்த புஸ்தகம் சொன்னா அந்த தர்ஜுமா தான் எதுல இருக்கு அதுலதான். இதுலயும் தெரிவு, பெண்கள் தாமாகவே விவாக ஒப்பந்தத்தை முறித்து விடாமல் தலைவர் முன்னிலையில் முறையிடுவது அவசியம். ஏனெனில் பெண்கள் கணவரிடமிருந்து ஊரறிய மகர் தொகை பெற்றிருப்பதாலும் அதை திரும்பவும் ஊரறிய ஒப்படைக்க வேண்டும் என்பதாலும் இந்த நிபந்தனை ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு விவரம் எழுதியிருக்கிறோம். பெண்களுக்கு இருக்குன்னு சொல்லிவிட்டு தலாக் உரிமை இருக்கு, எப்படி இருக்குங்கிறது விளக்கமா இல்லையா? ஒரு டெக்ஸ்ட் ஒரு கருத்தை சொல்லும் போது நம்பரை மட்டும் தான் போடுவோம். இது பெண்கள் விவாகரத்து விஷயம் இதுல இருக்கிறது, சும்மா நம்பரை போட்டுருவோம். அதுக்கு விளக்கம் என்ன எழுதியிருக்கிறோம்? அதுல சொல்றோம் பெண்கள் அவங்களா செஞ்சிடக்கூடாது, இதுதான் அதுக்கு அர்த்தம். அவ்வளவு தெளிவா சொல்லி இருக்கும் போது ஏன் அந்த அந்த அபுதாலிபுல இருட்டடிப்பு செஞ்ச மாதிரி, புகாரில் இருட்டடிப்பு செஞ்ச மாதிரி எங்க புக்லையும் இருட்டடிப்பு பண்றீங்க? அது ஒரு விஷயம். அதுக்கு பதில் அவ்வளவுதான்.